வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூல் நுகர்ச்சி ஆகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழாறு உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம நமவோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் மணமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையால் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் தமிழ் பேராசிரியர் நடராஜ் கபிலா இணையரின் மகள் கண்ணுக்கு இனியால் இலக்கியவியல் கௌதமன் தர்ஷினி கனிப்பொறி திரை லோகேஸ்வரன் அருணின் தோழி வணிகவியல் குமார் மகேஸ்வரனின் அப்பா ஸ்ரீகாந்த் ஆதியோரும் மணநாள் காணும் பொள்ளாச்சி காளியப்பா முருகராஜ் மோகனசுந்தரி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் உடல்நல வனரளம் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் பகையுணருடையோரும் நலங்களை பெற்று நட்புடன் துழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெருவி உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் உலகனைத்து நாடுகளின் எலை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளங்காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனித குலம் அமைதியினும் ஒரு வற்றாத நன்னிதி வைக்க வேண்டும் ஸ்ரீ